அனைவருக்கும் வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க ஒரு நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பை பார்த்தங்க. அந்த தீர்ப்பை பார்க்கும் போதும் கேட்கும் போதும் ரொம்ப மனசுக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்குதுங்க. நம்மள மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எங்கெங்க போவோம்? நீதிமன்றத்துக்கு தான் போவோம். கண்டிப்பா அங்க ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும், குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு பெரும் நம்பிக்கையோடு நம்ம நீதிமன்றத்துக்கு போறோம். ஆனா அங்கேயும் நமக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அப்படின்னா இந்த குற்றவாளிகளுக்கு வந்து இன்னும் துணிச்சல் அதிகமாயிடும். ஓஹோ, நீதிமன்றத்துக்கு போயிட்டு மட்டும் அவங்களுக்கு என்ன பெருசா அவங்களுக்கு தீர்ப்பு கிடைச்சிருச்சு, நமக்கு சாதகமாக தானே வந்திருக்கு, அப்ப நம்ம எவ்வளவு தப்பு வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திமிரும் தெனாவட்டும் அவனுங்களுக்குள்ளார பெருசா வந்துருதுங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து கொடுமைகளும் கொடூரமும் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்குங்க. என்ன பிரச்சனை, எதுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அலகாபாத் அந்த இடத்துல வந்து ஒரு குழந்தை வந்து பதினொன்னாவது படிக்கிறாங்க. பதினொன்னாவது படிச்ச குழந்தை வந்து ரோட்ல வந்து பள்ளி முடிஞ்சு நடந்து போய்கிட்டு இருக்கு. நடந்து போகும்போது ஒரு ஆட்டோக்காரன் என்ன சொல்றான் அப்படின்னா, பாப்பா வாமா உன்னை கொண்டு நான் வீட்டுல விடுறேன் அப்படின்னு சொல்லி லிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னு குழந்தைய வந்து ஆட்டோல ஏத்திருக்கான். குழந்தையும் நம்பி வந்து அந்த ஆட்டோல ஏறி இருக்குங்க. ஏறின உடனே அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளைய வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தி இருக்கான். குழந்தை உடனே போயிட்டு அவங்க வீட்டுல சொல்லியிருக்கு. குழந்தை சொன்னதன் அடிப்படையில அவங்களுடைய பெத்தவங்க அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. புகார் கொடுத்த உடனே அந்த காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய அந்த போலீஸ்காரங்க குழந்தை சொல்லக்கூடிய அடையாளங்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த ஆட்டோக்காரனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. பாப்பா சொன்ன அந்த அங்க அடையாளங்கள் இதெல்லாம் வச்சு அவனை வந்து போக்சோ வழக்குல வந்து கைது பண்ணி போலீஸ்காரங்க அவன் மீது வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவனை வந்து உள்ற வச்சிருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ணி நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கு போகுது. அங்க இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்துல அவனுக்கு வந்து என்ன தண்டனை கிடைச்சது, எப்படி தீர்ப்பு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய நீதி அரசர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஓப்பனாவே சொல்றாரு. அதாவது ஒரு குழந்தைய வந்து அந்த எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ஒரு தாயா எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒரு சில இடங்கள்ல வந்து அவனுங்க கைய வைக்கிறது தவறு கிடையாது. நம்ம வீட்டு பெண் பிள்ளைங்க கிட்ட அவனுங்க வந்து ஒரு சில இடத்துல வந்து கைய வைக்கிறதெல்லாம் வந்து தவறு கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்க போக்சோ வழக்குக்குள்ளார கொண்டுகிட்டு வரக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவர் வந்து தீர்ப்பு வழங்குறாருங்க. இந்த வழக்கை எப்படி நீங்க போக்சோ வழக்குக்குள்ளார கொண்டுட்டு வரலாம்? ஒரு குழந்தையோட பாவாடை நாடாவை அவுக்கிறதும் இன்னும் ஒன்ன வந்து செய்தியில நல்ல தெளிவாவே அப்படியே சொல்றாங்க. அந்த இடத்தெல்லாம் வந்து குழந்தையோட அந்த இடங்கள்ல கைய வைக்கிறதெல்லாம் வந்து தவறு கிடையாது, இவனை எதுக்காக நீங்க போக்சோல கைது பண்ணீங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பை எழுதுறாருங்க.
அந்த நீதியரசர் அவர்கள் அப்படி ஒரு தீர்ப்பை எழுதும் போது பெத்தவங்களோட மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் நினைச்சு பாருங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பொறுப்பு உள்ள நீதியரசர் அவர்களே இந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ பெத்தவங்களோட மனசு எந்த அளவுக்கு வேதனை அடைஞ்சிருக்கும் நினைச்சு பாருங்க. இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் வந்து போக்சோ வழக்குக்குள்ளார கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த மாதிரி நீதியரசர்கள் சொல்லும் போது அந்த மாதிரி பொறுக்கி நாய்ங்களுக்கு இன்னும் நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளை என்னென்ன மாதிரியெல்லாம் கொடுமைகள் பண்ணுவானுவோ அப்படின்னு நினைச்சு பாருங்க. இந்த தீர்ப்பை கேட்ட உடனே பெத்தவங்களோட மனசு எவ்வளவு பதறு பதறி இருக்கும் நினைச்சு பாருங்க. அவங்க இந்த உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது. நம்ம வீட்டு பிள்ளைய படிக்கிறதுக்காக அனுப்பியிருந்தோம், நம்ம வீட்டு குழந்தைய படிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. வந்துட்டு இருந்த ஒரு குழந்தைய வசியம் பண்ணி அவன் நான் கொண்டு உங்க வீட்டுல விடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டு பிள்ளைய சீரழிச்சிருக்கான். இதை நம்ம வழக்கு தொடர்ந்த நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு வந்தா இப்படி ஒரு தீர்ப்பை சொல்றாரு, இதை நம்ம சும்மா விடக்கூடாது. இதுவே அவங்க வீட்டோட பெண் பிள்ளைகளுக்கு நடந்திருந்தா இதே போல சொல்லுவாங்களா அப்படின்னு அவங்க மனம் தளராம அந்த பெற்றோர் பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போன உடனே இவங்க வழக்குகளை படிச்சு பார்த்திருக்காங்க. உடனே வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. எப்படி உயர் நீதிமன்றத்துல இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லலாம்? ஒரு பெண் பிள்ளைகளோட பாவாடை நாடாவை அவுக்கிறது எந்த ஒரு தவறும் இல்லை, எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பை எழுதியிருக்காரு. இதை பார்க்கும்போது நெஞ்சே பதறுது. இப்படி ஒரு தீர்ப்பை அவர் எழுதலாமா? அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய ஒரு நீதி அரசரே இப்படி சொல்றாரே, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு இது தவறு அப்படின்னு சுட்டி காட்டி உச்ச நீதிமன்றத்துல தாமாகவே முன் வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்துறாங்கங்க. படிக்க போற பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. சரி, நம்ம நீதிமன்றத்துக்கு போகும் அப்படின்னாலும் நீதிமன்றத்திலையும் சரியான தீர்ப்பு கிடைக்காத நம்மள மாதிரி ஏழைகள்லாம் தவிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு நடந்துருச்சு அப்படின்னு நம்ம வழக்கு எடுத்துக்கிட்டு போகும்போது நீதிமன்றத்துல இருந்து இந்த மாதிரி பரதேசி நாய்ங்களுக்கு தக்க தண்டனை கிடைச்சாதாங்க எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமா இருக்கும். இங்க பாருங்க, இந்த வழக்குல அவனுக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைச்சது, அந்த தப்ப நம்ம செஞ்சா நமக்கும் அதே போல தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா இந்த மாதிரி செய்யறதெல்லாம் தப்பு கிடையாது, இதை ஏன் போக்சோல கொண்டுட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்கும் போது இன்னும் இருக்கிறவங்களுக்கு திமிரு அதிகமாக தான் ஆகும். இன்னும் நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை போய்கிட்டு இருக்குங்க.
இதே போல தவறு பண்றவனுக்கு கடுமையான தண்டனை எப்ப கிடைக்குதோ அப்பதாங்க நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். நம்ம நாட்டுல தாங்க படிக்க போற பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாம எங்க திரும்பி பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை பாலியல் வன்கொடுமைன்னு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இதுவே வந்து வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையே இருக்க மாட்டேங்குது. ஆனா நம்ம நாட்டுல மட்டுமே இது போல இருக்குது. வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்டனை கடுமையா இருக்கு, சட்டம் சரியா இருக்குது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் சொல்றது இதே போல செய்தியெல்லாம் உங்க நாட்டுல தான் பாக்குறோம், இதே எங்க நாடா இருந்தா அவன் தலை தனியா துண்டிக்கப்படும், அவனுக்கு சரியான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வழக்குல கூட பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் வெளிநாட்டுல இருந்து கமெண்ட் போட்டாலும் சரி, நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லக்குள்ள கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுமையெல்லாம் எங்க நாட்டுல நடக்காது, இதெல்லாம் உங்க நாட்டுல தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இப்போ சட்ட சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாதாங்க கண்டிப்பா தவறுகள் குறையும், நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு கிடைக்குங்க. இந்த செய்தியை நீங்களே கேளுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பதினோரு வயது சிறுமியை இரண்டு வாலிபர்கள் லிப்ட் கொடுப்பதாக கூறி அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக வழக்கு பதிவானது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த அலகாபாத் ஹைகோர்ட் நீதிபதி ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா கடந்த பதினேழாம் தேதி தீர்ப்பளித்தார். அவரது தீர்ப்பு நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதாவது பெண் மார்பை அழுத்தினர், ஆடையை அவிழ்த்தனர் என குற்றம் சாட்டியுள்ளனர். இதெல்லாம் பாலியல் வன்கொடுமை குற்றம் அல்ல. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ய திட்டமிட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. சிறுமி நிர்வாணமாக்கப்படவில்லை. இளைஞர்களும் ஆடை இல்லாமல் இருந்தார்கள் என்பதற்கான ஆதாரம் இல்லை. எனவே இது வெறும் பாலியல் சீண்டல்தான் என தெரிவித்திருந்தார் நீதிபதி ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா. அலகாபாத் ஹைகோர்ட்டின் பாலியல் வன்கொடுமை குறித்த சர்ச்சைக்குரிய தீர்ப்பை இந்தியாவின் பெண்கள் என்ற அமைப்பினர் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவின் கவனத்திற்கு எடுத்து சென்றனர். இதையடுத்து இந்த விவகாரத்தை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த சுப்ரீம் கோர்ட் அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்புக்கு தடை விதித்துள்ளது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் B R Gavai, Augustine George Masih தீர்ப்பு வழங்கிய அலகாபாத் ஹைகோர்ட் நீதிபதியை வெளுத்து வாங்கினர். சாதாரணமான சூழ்நிலையில் இதுபோன்ற விஷயத்தில் நாங்கள் யோசித்து மெதுவாகவே தடை வழங்குவோம். நாங்கள் ஹைகோர்ட் தீர்ப்பினை ஆராய்ந்தோம். தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டு நான்கு மாதங்கள் கழித்து இப்படி ஒரு தீர்ப்பு எழுதப்பட்டுள்ளது. போதிய உணர்ச்சி, மனிதாபிமானம் இல்லாமல் எழுதப்பட்ட தீர்ப்பு. சிறுமி பாதிக்கப்பட்ட விவகாரம் மனித தன்மையற்ற வகையில் அணுகப்பட்டுள்ளது. அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பில் கடினமான வார்த்தையை பயன்படுத்தியதற்கு வருந்துகிறோம். இந்த விவகாரத்தில் விளக்கம் கேட்டு மத்திய அரசுக்கும் உத்தரப்பிரதேச அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர்.